தெளிவற்ற விடயங்கள் காணப்படுகின்றமையால் பொது வேட்பாளர் குறித்து கையொப்பமிடுவதில் தாமதம் ஏற்படுவதாக சமூக நீதிக்கான மக்கள் அமைப்பு தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்கின்ற காலப்பகுதியிலேயே பொது வேட்பாளர் குறித்து அறிவிக்கப்பட வேண்டும் என அந்த அமைப்பின் ஊடக பேச்சாளர் பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவஸ்ரீ தெரிவிக்கின்றார்.
මේ ලියවිල්ල සකස් කරගෙන තිබුණාට ඔය විශේෂයෙන් ඔය අපේක්ෂකයා තෝරන ක්‍රියාදාමය පිළිබඳ යම් යම්
பொது வேட்பாளரை தெரிவு செய்வது தொடர்பில் சில சில தெளிவின்மைகள் காணப்பட்டன.
තිබුණා නොපැහැදිලි තැන්.
சில கருத்துக்களும் இருந்தன.
දැන් මේ යම් අදහසක් ඇති වුණා.
தெளிவின்மையை சீர் செய்யாமல் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதில் தடைகள் ஏற்படலாம்.
එවැනි නොපැහැදිලි තැන් මේ හරියට පැහැදිලි කරගන්නේ නැතිව ගිවිසුම අත්සන් කිරීම විදිහට
எனவே தற்காலிகமாக கைவிடப்பட்டது. பத்தொன்பதாம் இருபதாம் தேதியாகும் போது அது நிறைவடையலாம் என நாம் எதிர்பார்க்கிறோம். கடந்த வாரம் சமூக நீதிக்கான மக்கள் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க, ஜனநாயக கட்சித் தலைவர் சரத் பொன்சேகா, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ரணதுங்கா ஆகியோர் கலந்து கொண்டதுடன் இவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தகவல் அனுப்பியிருந்தார். அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைத்து செல்லக்கூடிய ஒருவர் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவசிறி தெரிவிக்கிறார். நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை இல்லாது செய்தல், தேர்தல் முறைமையை மாற்றுதல், பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்தல் என்பன அவர்களின் ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்படுகின்ற முக்கிய விடயங்களாகும்.
හරි, ඒ වැදගත් මූලධර්ම දෙක තමයි එක පැත්තකින් මේ පත්වෙන
இதில் காணப்படுகின்ற மிகவும் முக்கியமான விடயங்கள் இரண்டு உள்ளன. அதாவது தெரிவு செய்யப்படும் வேட்பாளர் அனைத்து தரப்புகளுடனும் ஏதாவது ஒரு வகையில் செயற்பட்டு பிரச்சனையின்றி தமது ஒத்துழைப்புகளை வழங்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இது முதலாவது விடயமாகும். அதேபோன்று தெரிவு செய்யப்படும் வேட்பாளர் வெற்றி பெற்றதன் பின்னர் ஆறு மாதத்துக்குள் விலகக்கூடிய இயலுமையும் செயற்பாட்டு திறனும் காணப்பட வேண்டும். இது எமது இரண்டாவது முக்கியமான விடயமாகும். ஆனால் கட்சியின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக காணப்படும் ஒருவருக்கு அந்த கட்சியிலிருந்து பல்வேறு வகையான அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டது.